அமெரிக்கா, அமெரிக்கா, நாங்க சரண்டர் அடைகிறோம் அமெரிக்கா, சரண்டர் அடைகிறோம் அமெரிக்கா. டேய் அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப், நாங்க சரண்டர் ஆகிற ஆக்கள் அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் பார்த்துக்கோ, இஸ்ரேலை பார்த்துக்கோ, உனக்கு இஸ்ரேல் அவரை பார்த்துக்கோ. நாங்க இந்த அஞ்சையும் மாட்டோம், கெஞ்சையும் மாட்டோம். எங்களோட மார்க்கம் சொல்லுறா கெஞ்சப்படான்னு சொல்லி நாங்க சரண்டர் யாரு யாரா நீ எங்களை பழச்சு அல்லவாடா நீ டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்ப் கடும் கவனமா இருந்து உனக்கு நானும் எச்சரிக்கிறேன், சரியானே? நீ இந்த ஈரானை சரணடைய நீ யார் ஆள்? நீ யார் ஆள்? ஈரானை சரணடைய சொல்ல எங்களோட பலம் தெரியும் உனக்கு. எங்களோட பலத்தை நீயும் பாப்பாய், எங்களோட பலத்தை நீயும் பாப்பாய் அமெரிக்கா. கடும் கவனமா இருந்துக்கோ, சரியானே? நாங்க வந்து ஆறுன்னு தெரியும் தானே உனக்கு? தெரிஞ்சது என்னதான் கேட்குறேன். America Donald Trump, be careful, be careful America. America Donald Trump, be careful, okay? Donald Trump mouth, okay? Be careful. Israel அவரை பார்த்துக்கோ. நாங்க இந்த அஞ்சையும் மாட்டோம், கெஞ்சையும் மாட்டோம். எங்களோட மார்க்கம் சொல்லுறா கெஞ்சப்படான்னு சொல்லி நாங்க சரண்டர் யாரு யாரா நீ எங்களை பழச்சு அல்லவாடா நீ டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்ப் கடும் கவனமா இருந்து உனக்கு நானும் எச்சரிக்கிறேன், சரியானே? நீ இந்த ஈரானை சரணடைய நீ யார் ஆள்? நீ யார் ஆள்? ஈரானை சரணடைய சொல்ல எங்களோட பலம் தெரியும் உனக்கு. எங்களோட பலத்தை நீயும் பாப்பாய், எங்களோட பலத்தை நீயும் பாப்பாய் அமெரிக்கா. கடும் கவனமா இருந்துக்கோ, சரியானே? நாங்க வந்து ஆறுன்னு தெரியும் தானே உனக்கு? தெரிஞ்சது என்னதான் கேட்குறேன். America Donald Trump, be careful, be careful America. America Donald Trump, be careful, okay? Donald Trump mouth, okay? Be careful.